வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிச நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் நாகர்கள் அதிகளவில் வாழ்ந்துள்ளார்கள் என்பதும் அவர்களுக்கென ஒரு நகரம் இங்கு இருந்தது என்பதும் அனுராதபுர மாவட்டத்தில் ஹந்தகல என மலைக்குகைகளில் காணப்படும் பலவாறான கல்வெட்டுகள் மூலம் எம்மால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பதிவில் இது தொடர்பான விரிவான விளக்கங்களை கொண்டே காணப்பட போகின்றது. பிராமி எழுத்து வடிவம் என்பது தெற்காசியாவில் பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து எழுத்துக்கள் வடிவங்கள் மூலம் ஒரு பழமையான எழுத்து முறையாக இது கருதப்படுகின்றது. இது அசோகரின் கல்வெட்டுகளிலும் தமிழகத்தில் தமிழிலி அல்லது தமிழ் பிராமி என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. அகநானூறு, புறநானூறு, சங்க இலக்கியங்கள் காலம் தொடங்கி கல்வெட்டுகள், பாண்டி கல்வெட்டுகள் என பலவாறான விடயங்கள் மூலம் இது வெளிப்படுத்தி இருக்கின்றது. பண்டைய பிராமி எழுத்து வடிவம் பயன்படுத்தப்பட்டு, அதாவது தமிழ் பிராமி எழுத்துக்களுடன் தொடர்புடைய கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிறிஸ்துவுக்கு பின் முதலாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியைச் சேர்ந்தவை என கருதப்படுகின்றது. நாகர் சமூகத்தின் வரலாறு, அவர்களின் பண்பாடு, தமிழ் மொழி பயன்பாடு, வணிகம் மற்றும் வழிபாடு முறைகள் பற்றிய தகவல்களை இங்கு கொண்டு காணப்படுகின்றது. இலங்கையில் தமிழர்களின் தொல்பொருள் இருப்பை உறுதிப்படுத்துகின்றன. தமிழர்களின் பண்பாடு, மொழி, வரலாறு ஆகியவற்றை ஆராயவும் இது உதவுகின்றது. இலங்கை தமிழ் வரலாறு குறித்த பல புதிய விடயங்களை இந்த கல்வெட்டுகள் மூலம் எம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி ஒரு கல்வெட்டு தான் இந்த ஹிந்தகல மலைப்பகுதியில், அதாவது அதில் உள்ள குகைகளில் காணப்படக்கூடிய கல்வெட்டாகும். மதவாச்சியிலிருந்து கொரவப்பொத்தானைக்கு செல்லும் வீதியில் பதினாறு கிலோமீட்டரில் பிகிந்தியா கொல்ல நீர்த்தாங்கி கோபுரம் அமைந்து காணப்படுகின்றது. இதையடுத்து காணப்படும் சந்தியிலிருந்து வடகிழக்கு பக்கமாக செல்லும் ஒரு பாதையில் சிறிய தூரத்தில் காணப்படும் உறவினு வேவ சந்தியை கடந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு முச்சந்தி அமைந்துள்ளது. இந்த சந்தியிலிருந்து வலது பக்கமாக செல்லும் வீதியில் சுமார் நானூறு மீட்டர் தூரத்தில் கந்தகல கந்த விகாரையும் அதன் பின்பக்கம் கந்தகல மலை குகைகளும் காணப்படுகின்றன. இது கந்தகல கந்த விகாரைக்கு செல்லும் ஒரு குறுக்கு பாதையாக காணப்படுகின்றது. இம்மலைப்பாறைகள் நிறைந்த பகுதி கந்தகல எனும் பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது. இதன் பொருள் நிலாப்பாறை என்பதாகும். இப்பெயர் இதற்கு வருவதற்கு ஒரு காரணமும் உள்ளது. இங்கு பாறைகள் சில முழு நிலாவை போல வட்ட வடிவில் காணப்படுவதால் இப்பகுதியில் கந்தகல, அதாவது நிலாப்பாறை என பெயர் உண்டானது. இங்கு காடுகள் நிறைந்த மலைப்பகுதியில் பல இயற்கையான கற்குகைகள் அமைந்துள்ளன. இந்த கற்குகைகள் தரைமட்டத்திலிருந்து நூற்று ஐம்பது அடி உயரம் வரை வெவ்வேறு அளவில் பல்வேறு வடிவங்களில் வெவ்வேறு உயரத்திலும் காணப்பட்டிருக்கின்றன. சில கற்குகைகள் எளிதில் சென்றடைய முடியாத இடங்களில் அமைந்துள்ளன. இவற்றில் கற்புருவங்கள் வெட்டப்பட்ட நாற்பத்தைந்து குகைகள் காணப்படுகின்றன.
இந்த குகைகளில் மொத்தமாக முப்பது பிராமி கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகளில் பதினான்கு முற்கால பிராமி கல்வெட்டுகளும் பதினாறு பிற்கால பிராமி கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டாம் ஆண்டு பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியின் போது இலங்கையில் உள்ள பண்டைய கல்வெட்டுகளை ஆய்வு செய்து பதிவு செய்யும் பணிக்கு ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் முல்லர் எனும் ஒரு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் அமர்த்தப்பட்டுள்ளார். இவராலேயே முதன்முறையாக கந்தகல மலை குகைகளில் பொறிக்கப்பட்டிருந்த கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இவர் ஆயிரத்து எண்ணூற்று எண்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் கந்தகல மலைப்பகுதிக்கு சென்று அங்கு மலைப்பாறைகளில் காணப்பட்ட கல்வெட்டுகளை ஆராய்ந்து அங்கு காணப்பட்ட கல்வெட்டுகளை பற்றி விவரங்களை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் எழுதிய ஒரு நூலில் உள்ளடக்கியுள்ளார். டாக்டர் எட்வர்ட் முல்லருக்கு பின் எச் ஜி பி பெல் எனும் ஆங்கிலேய அதிகாரி கந்தகல கல்வெட்டுகளை ஆய்வு செய்திருக்கின்றார். ஆங்கிலேயரின் சிவில் சேவை அதிகாரியான இவர் முதலாவது தொல்லியல் ஆணையாளராக நியமனம் செய்யப்பட்ட பின் இலங்கையில் பண்டைய தொல்லியல் மையங்களை கண்டறிந்து அங்கு ஆய்வுகளை மேற்கொண்டார். இவர் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு நாட்கள் கந்தகல மலைப்பகுதியில் காணப்பட்ட பண்டைய இடிபாடுகளை ஆய்வு செய்த போது அங்குள்ள மலை குகைகளில் காணப்பட்ட சில பிராமிய கல்வெட்டுகளையும் ஆய்வு செய்திருந்தார். இது பற்றி அவரது ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். கந்தகல கல்வெட்டுகளை முழுமையாக ஆய்வு செய்த பெருமையை கொண்டவர் சி டபிள்யூ நிக்கோலஸ் எனும் ஆங்கிலேய அதிகாரியானவர். கல்வெட்டு ஆய்வாளரான இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பலத்த சவால்களுக்கு முகம் கொடுத்து மிகவும் சிரமமான மத்தியில் அங்குள்ள மலை குகைகள் எல்லாவற்றுக்கும் சென்று அங்கு பொறிக்கப்பட்டிருந்த முப்பது பிராமி கல்வெட்டுகளை கண்டுபிடித்தார். இவற்றை ஆராய்ந்து அவை பற்றிய விவரங்களை பதிவும் செய்துள்ளார். இக்கல்வெட்டுகளில் பொது ஆண்டுகளுக்கு முன்னர் மூன்றாம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட பதினான்கு முற்கால பிராமி கல்வெட்டுகளும் பொது ஆண்டுகளுக்கு முன்னர் முதலாம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட பதினான்கு பிற்கால பிராமி கல்வெட்டுகளும் பொது ஆண்டுகளில் முதலாம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட இரண்டு பிற்கால பிராமி கல்வெட்டுகளும் உள்ளதாக நிக்கோலஸ் குறிப்பிட்டுள்ளார். கந்தகல மலைக்குகைகளில் காணப்படும் முப்பது பிராமிய கல்வெட்டுகளில் ஆறு கல்வெட்டுகள் நாகர் பற்றியும், ஒரு கல்வெட்டு சிவன் பற்றியும், மூன்று கல்வெட்டுகள் வேலன் பற்றியும் குறிப்பிடுகின்றன. நாகர் பற்றி குறிப்பிடும் ஆறு கல்வெட்டுகளில் உள்ள விவரங்களாக பெருமகன் நாகனின் மகன் தீசன் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு காணப்படுகின்றது.
நாகர் பற்றி குறிப்பிடும் பிராமி கல்வெட்டுகளில் ஒன்று பெருமகன் நாகன் மகன் தீசன் எனும் வாசகம் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டு விரிவாக பருமக நாக புத திசக லேனே சகச. இது பெருமகன் நாகனின் மகனான தீசனின் குகை சங்கத்தாருக்கு எனும் அர்த்தம் கொண்டதாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக பரத நாகன் பற்றி குறிப்பிடும் மூன்று கல்வெட்டுகள் இங்கு காணப்பட்டு இருக்கின்றன. கந்தகல மலைக்குகைகளில் காணப்படும் நாகர் பற்றிய கல்வெட்டுகளில் மூன்று கல்வெட்டுகள் பரதநாகன் பற்றி குறிப்பிடுகின்றது. அக்கல்வெட்டுகளிலாக பத நாகக லேனே சகச மதலி கமிக புத கமிக திசக லேனே என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதன் அர்த்தமாக பரதநாகனின் குகை சங்கத்தாருக்கு மதலிகம எனும் கிராமத்தில் தலைவனின் மகனான கிராம தலைவன் தீசனின் குகை என பொருள்பட்டு காணப்படுகின்றது. அடுத்ததாக பரதநாகன் பற்றி குறிப்பிடும் மற்றொரு கல்வெட்டாக பத நாகக லேனே, இதில் பரதநாகனின் குகை என மட்டும் பொறிக்கப்பட்டு உள்ளது. இந்த குகையானது சங்கத்தாருக்கு தானமாக வழங்கப்படவில்லை என்பது இங்கு குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. இக்கல்வெட்டுகள் நாகர் பற்றிய ஒரு முக்கியமான செய்தியை கூறுகின்றது. அச்செய்தியானது கந்தகல பகுதியில் நாகரின் நகரம் ஒன்று இருந்தமை பற்றியதாகும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்பகுதியில் நாகர்கள் அதிகமாக வாழ்ந்துள்ளனர் என்பதும் அவர்களுக்கென ஒரு தனிப்பட்ட நகரம் இங்கு இருந்தது என்பதும் அக்கல்வெட்டுகள் மூலம் நாம் அறியக்கூடிய ஒரு விடயமாக கருதப்படுகின்றது. இங்கு நாகர்கள் எனப்படுவது தமிழர்களாகவே எமது முன்னைய பதிவுகளில் ஆதாரபூர்வமாக நிறுவியிருக்கின்றோம். இப்படி எமது பண்டைய தமிழர்கள் பற்றியும் எமது பண்டைய ஆதாரங்கள் பற்றியும் மற்றொரு முக்கிய பதிவுகளினூடாக சந்திக்கலாம்.
இது தொடர்பில் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.